கள்ளர், மறவர், அகமுடையார் மூவருக்கும் தேவரினம் என்று அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை. ஏனென்றால் இந்த அகமுடையார் சமுதாய மக்களுக்கான ஒரு நீண்ட நெடிய கோரிக்கை என்னவென்று பார்த்தீங்கன்னா, நாங்கள் பிசிலே இருக்கோம், எங்களுக்கு வந்து எம்பிசி என்ஜாய்மெண்ட் இல்லை, கிடைக்கல, இந்த சமூகம் வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கு, பொருளாதாரம் வேலைவாய்ப்பு பின்தங்கி இருக்கு அப்படின்ற ஒரு கோரிக்கை இருக்கு. அதே போல் கள்ளர்லையும் ஒரு 3-4 கேட்டகரி பிசியில் இருக்காங்க, மறவர்லையும் 3-4 கேட்டகரி பிசியில் இருக்காங்க. அதனால இந்த மூன்று இனங்களையும் தேவரினம் என்று அறிவித்து இவர்களை டிஎன்டிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று ஒரு கோரிக்கையாக நாங்கள் வைத்துக் கொண்டே இருக்கிறோம். இந்த கோரிக்கையை மத்திய அரசும் மாநில அரசும் நிறைவேற்ற வேண்டும். மாநில அரசு இந்த கோரிக்கையை முன்னிலைப்படுத்தி மத்திய அரசு சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த வழக்கு செல்லும்போது கூட மாநில அரசு என்ன சொல்லுதுன்னா, இந்த தேவரினம் ஜிஓ நாங்கள் பண்ண முடியாது, மத்திய அரசு தான் பண்ண முடியும்னு சொல்லுது. அப்போ மத்திய அரசு இன்றைய ஆளும் பிஜேபி ஆட்சியாளர்கள் தான் அதை நோக்கி வர வேண்டும். பிஜேபி இருக்கும் நம் சமூகத்தில் இருக்கிற முக்கியமான தலைவர், மாநில தலைவர் நம் சமூகத்தை சார்ந்தவர், அவர் கூட இந்த கோரிக்கையை வைக்க வேண்டும்.